Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்க், பிரத்யேகமான தனித்தனி rasi palangal நமது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை உங்களுக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற rasi palangal நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today. இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். அது உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அப்படி இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். அருள் பெற்றால் அதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க. இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்வது, மேலும் பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள், அதாவது நமது மிதுன ராசி அன்பர்களானவர்கள் தினமும் இன்றைய தினம் செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை மிக விரைவாக வேகமாக செய்து விடுவது உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக வீடு வாங்குவது அல்லது வீடு விற்பனை அல்லது புதுப்பித்தல், கட்டுவது போன்ற வேலைகள் நீங்கள் செய்வதற்கு உகந்த நாள் என்பதால் இப்பொழுது அசைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்க மனதிற்கு நீங்கள் நினைத்தபடியே நிறைவேறி நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எடுத்த காரியங்களை நீங்கள் பெறக்கூடிய வெற்றிகளானது நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமைந்து உங்களுக்கு நிம்மதியை பெருக்கி தருங்க. ரொம்ப நாளாக நீடித்த சில நோய்களிலிருந்து இப்பொழுது விடுபடக்கூடிய யோகம் இன்று தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படும் நண்பர்களே. இப்போ உங்களுக்கு இப்போ கரண்ட்ல நிகழ்கால தேவைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒளிமயமான உங்களது சிறப்பான எதிர்காலத்திற்கு இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக நல்ல பிளான்களை ஏற்படுத்திக்குவீங்க. அப்படி பிளான் பண்ணிக்கிறதும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை உங்கள் எதிர்காலத்திற்காக அமைத்து தரும் நண்பர்களே. எனவே அதற்கான படிக்கட்டாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது ஃபியூச்சருக்காக நல்ல பிளான் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சில முயற்சிகள் காரணமாக உங்களது பாராட்டுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் நீங்கள் உங்களது சிறப்பான புதிய முயற்சிகள் காரணமாக வெற்றிகளை பெற முடியுங்க. புதுசாக வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இப்பொழுது சிறப்பாக உங்களுக்கு அலுவலக பணிகள் சம்பந்தமான முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பதால் மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. முதியவர்கள் நீங்கள் நல்ல பலன்களை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் சக்தியை பயன்படுத்தணும். பாசிட்டிவாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இதன் மூலமாக முதியவர்கள் சிறப்பான நல்ல சூழ்நிலை அமைத்துக் கொள்ள முடியும். நெருங்கிய நண்பர்களின் உதவிகளுடன் இன்றைய தினம் தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக பல கவலைகளை நீங்கள் சமாளிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவாங்க என்பதால் குடும்ப வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு மனமைதி உண்டு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான அன்பான பரிசு இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதேபோல் திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் மறக்கடிக்கக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு இன்றைய தினம் உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் சுவாரஸ்யமான பத்திரிகை அல்லது நாவலை நீங்கள் படிப்பதற்காக பொழுதை கழிப்பது உங்களுக்கு இன்றைய தினத்தை இன்னும் உற்சாகமாக மாற்றித் தரும் நண்பர்களே. இன்றைய தினம் சில முக்கியமான நபர்களை நினைச்சுக்கிட்டே நீங்க ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சில நபர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையே நடக்கும் என்பதால் பாசிட்டிவாக இன்றைய தினம் உங்களது கூடுதல் சக்தியை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே பொன் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்ல ஒரு ஒத்துழைப்பான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களை சுற்றி எப்பொழுதுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை மற்றும் இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை மிக மிக அமைதியாக அருமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஆராய்ச்சி சார்ந்த பணிகள் இருக்கிறீங்க இருக்கிறீங்க அப்படின்னா சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது விருப்பங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் அமைப்பதுங்க. நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடக்கக்கூடிய, உங்களது தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஆசைகள் அதிகரித்து காணப்படும். மனசுல வந்து புதுசு புதுசாக ஆசைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் புதிய நபர்கள் உங்களுக்கு நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதியான, மகிழ்ச்சியான, ஒற்றுமையான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.